வணக்கம். இன்றைய செய்திகள். ஆருத்ராஸ் டெவலப்பர்ஸ் நிறுவனம் ஆருத்ரா ஸ்பிரிங்ஃபீல்டு லே அவுட்டினை கோவை மாவட்டம் பச்சாபாளையத்தில் அவிநாசி சாலை மற்றும் சக்தி சாலையிலிருந்து ஆறு கிலோமீட்டரில் பிரதான பகுதியில் அறிமுகம் செய்துள்ளது. டிடிசிபி அங்கீகாரம் பெற்ற இந்த லே அவுட்டில் இரண்டு, மூன்று மற்றும் நான்கு படுக்கை அறைகள் கொண்ட தனி வீடுகள் உள்ளன. அறிமுக விழா சிறப்பு சலுகையாக இரண்டு படுக்கை அறைகள் கொண்ட தனி வீடு இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து லட்சம் முதல் விற்பனை செய்யப்படுகிறது. எழுபது ஏக்கரில் பிரம்மாண்டமாக அமையப்பெற்ற ஆயிரத்தி இருநூறு வீட்டு மனைகளில் பெரும்பாலானவை விற்பனை செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது நூற்றி அறுபது வீட்டு மனைகள் மட்டுமே உள்ளன. இந்த லே அவுட்டில் இருநூற்றி ஐம்பது வீடுகளில் குடும்பங்கள் குடியமர்ந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உடற்பயிற்சி கூடம், ஃபுட்பால், கிரிக்கெட், வாலிபால் மைதானம், குழந்தைகள் விளையாட்டு பூங்கா, வித்ய விநாயகர் கோவில், ஐம்பது, நாற்பது மற்றும் முப்பத்தி மூன்று அடி தார் சாலைகள், தெருவிளக்குகள், சாக்கடை வடிகால் வசதி, அத்திக்கடவு தண்ணீர் மற்றும் ஆழ்குழாய் கிணறு உள்ளிட்ட வசதிகளுடன் அமைந்துள்ளது ஆருத்ரா ஸ்பிரிங்ஃபீல்டு. ஆருத்ரா டெவலப்பர்ஸ் நிர்வாக பங்குதாரர்கள் மணி மற்றும் ரவி ஆகியோர் வீடு மற்றும் வீட்டு மனைகள் முன்பதிவு செய்த அனைவருக்கும் தங்க நாணயம் அன்பளிப்பாக வழங்கினார்கள்.
வளர்ச்சியை வாழ்த்தியும் அறிவுரை கூறியும் எந்த நேரத்தில் இருந்தாலும் உரிமையுடன்.
அந்த ஏரியா எப்படி டெவலப் ஆகணும், அதுக்கு அடுத்ததுக்கு அடுத்தது என்ன போகணுங்கிற கூட இப்போ நாலு வழிச்சாலை பண்ணுறது என்ன பற்றி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இன்வால்மெண்ட்டோட.
இதுல வந்து நாங்களும் கலந்துக்கிட்டு அவர் அசோசியேட் பண்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you so much sir. எல்லாருக்கும் வீடு இன்னைக்கு புக் பண்ற எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். ஆஹ் நீங்க அப்படியே வந்து நம்ம பார்ப்போம், இன்னைக்கு புக் பண்ணலாம்னு நினைப்போம், அப்புறம் ஒரு வாரம் ஆகட்டும்னு நினைப்போம். அப்படி பண்ணும்போது அப்படி அப்படியே ரேட்ஸ் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதனால எதை நினைச்சாலும் அதை உடனே பண்ணிடுறது ரொம்ப நல்லது. ஆஹ் நல்ல நேரம் அப்படிங்கிறது நம்ம நினைக்கும் போது அப்பவே வந்துடணும். ஓகே, வாழ்த்துக்கள். Thank you.